அன்னவாசல் ஒன்றியத்திற்குட்பட்ட கிளிக்குடி ஊராட்சியில் விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான நிரந்தர அரசு நெல் கொள்முதல் நிலையம் வேண்டியும், அரசு கால்நடை மருத்துவமனை அமைக்க கோரியும் மற்றும் உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் என மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமில் அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்த கிளிக்குடி ஊராட்சி மன்ற தலைவர். புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஒன்றியத்திற்குட்பட்ட கிளிக்குடி திருமண மகாலில் கிளிக்குடி, தளிஞ்சி, கதவம்பட்டி, பரம்பூர், குடுமியான்மலை, புல்வயல் ஆகிய 6 ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமை இலுப்பூர் கோட்டாட்சியர் தெய்வநாயகி, இலுப்பூர் வட்டாட்சியர் சூரியபிரபு, அன்னவாசல் யூனியன் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் VRS Ramasamy, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அபிராமி சுந்தரி மற்றும் வெங்கடேஷ் பிரபு துவக்கி வைத்தனர். கோரிக்கை மனுவுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டு பணியாணைகளை வழங்கிய தமிழக அரசுக்கு பொதுமக்கள் சார்பில் நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்வில் கிளிக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் ஆர். முத்துசெல்வம் அரசு அதிகாரிகள் பொதுமக்களை வரவேற்று பேசுகையில், இந்த கிளிக்குடி ஊராட்சியின் நீண்ட நாள் கோரிக்கையான நிரந்தர அரசு நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டியும், அரசு கால்நடை மருத்துவமனை அமைக்க வேண்டியும், மாணவ மாணவியர் நலன் காக்க கிளிக்குடி அரசு உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டியும் அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தார்.
இந்த மனுவில் வழங்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதற்கு அடுத்து முக்கிய கோரிக்கையாக நம்முடைய உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் என்றும், நம்முடைய கிராம பகுதிகளுடைய மண் சாலைகளை, நிறைய மண் சாலைகளை மேம்பாடு செய்து தர வேண்டும், குடிநீர் வசதி, அடிப்படை வசதிகளை நமது அதிகாரிகள் அவர்கள் அனைவரும் எங்களுடைய இந்த பின்தங்கிய ஊராட்சி தாயத்தோடு அணுகி எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொண்டு இந்த முகாம் நடத்துவதற்கு.